வணக்கம். நுங்கம்பாக்கம் பச்சையம்மன் ஆலயம் சார்பாக Makkal Tv நேயர்களுக்கு எங்களுடைய வணக்கங்கள். நம்மளுடைய கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆடி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருது. அதை தொடர்ந்து இப்போது navaratri பூஜைக்காக கொலு கொலுவும் இங்கே சிறப்பாக நடந்துட்டு வருது. ஒ- ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். அஹ் இது ஏழாவது வருஷமாக நம்ம கோயிலில் கொலு வச்சுருக்கோம். அஹ் இந்த கொலுவோட நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் அஹ், பின்பற்றி வர கலாச்சாரத்தையும் நம்மளுடைய புராணங்களையும் இதிகாசங்களையும் அந்த நம்பிக்கையையும் வருங்கால தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான். நம்மளுடைய கொலுவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புராண இதிகாச கதைகள்லேருந்து நம்ம சின்ன குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய இன்றைய கதைகள் வரைக்கும் எல்லா வகை எல்லா நிறைய கதைகளை இந்த கொலு பொம்மைகள் மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்க அஹ், விரும்புகிறோம். அஹ் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்னும் நிறையா மக்களை இது அஹ், போய் சேரணும், இன்னும் நிறையா மக்கள் இந்த அஹ், இந்த இது எங்களோட பங்கேற்றுக்கணும்னு நாங்கள் விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
தேசமுத்து மாரியம்மா, நேசமுள்ள நீலியம்மா, ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே. தேசமுத்து மாரியம்மா, நேசமுள்ள நீலியம்மா, ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே. நெஞ்சே ஆலயம் நினைவே கோபுரம் அன்பின் தாயகம் நீயே. கண்கள் ஆயிரம் கருணை சிந்திடும் தீப கற்பகத்தாயே. நெஞ்சே ஆலயம் நினைவே கோபுரம் அன்பின் தாயகம் நீயே. கண்கள் ஆயிரம் கருணை சிந்திடும் தீப கற்பகத்தாயே. தேசமுத்து மாரியம்மா, நேசமுள்ள நீலியம்மா, ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே.
கடல் மூன்றும் திரிசூலம் கதிர் குங்குமம் பிறை நிலவென்னும் துளி மஞ்சள் மனை மங்களம். கடல் மூன்றும் திரிசூலம் கதிர் குங்குமம் பிறை நிலவென்னும் துளி மஞ்சள் மனை மங்களம். மண்ணில் உன் கைகள் பயிர்கள் என்றாகி பசியை தீர்க்கின்றதே. அன்னை இல்லாமல் கருவில் மூச்சோடு உயிரை யார் தந்ததே. தாய்மை மண்ணே வாழ்க பாரெல்லாம் உனை தலை வணங்கிட. தேசமுத்து மாரியம்மா நேசமுள்ள நீலி அம்மா ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே. தேசமுத்து மாரியம்மா நேசமுள்ள நீலி அம்மா ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே. காவேரி கங்கை யமுனை அருள் தீர்த்தமே தலை வணங்காத பனி இமயம் மணி பீடமே. காவேரி கங்கை யமுனை அருள் தீர்த்தமே தலை வணங்காத பனி இமய மணி பீடமே. பள்ளம் மேடென்ற பேதம் பார்க்காமல் வெள்ளம் பாய்கின்றதே. செல்வம் சேர்ந்தாலும் ஏழ்மை என்றாலும் யாவும் நீ தந்ததே. வாழ்ந்தேன் உன்னால் அம்மா வீழ்ந்தாலும் திருவடி சரணம். தேசமுத்து மாரியம்மா தேசமுள்ள நீலி அம்மா ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே. தேசமுத்து மாரியம்மா நேசமுள்ள நீலி அம்மா ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே. நெஞ்சே ஆலயம் நினைவே கோபுரம் அன்பின் தாயகம் நீயே. கண்கள் ஆயிரம் கருணை சிந்திடும் தீப கற்பகத்தாயே. நெஞ்சே ஆலயம் நினைவே கோபுரம் அன்பின் தாயகம் நீயே. கண்கள் ஆயிரம் கருணை சிந்திடும் தீப கற்பகத்தாயே. தேசமுத்து மாரியம்மா நேசமுள்ள நீலி அம்மா ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே, தேசமுத்து மாரியம்மா நேசமுள்ள நீலியம்மா, ஈசனுயிர் தீ எழுந்த ஆதிசக்தியே.
இப்போது நம்ம ஏழு படிகளில் என்னென்ன சாமிகள் இருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல நம்மளோட ஆலயத்தோட பச்சையம்மன், அவங்கள தொடர்ந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்பகர்ணன். அவங்க தூங்குறதப்போ எழுப்புறது ரொம்ப கடினம்னு சொல்லுவாங்க. அந்த காட்சியை தான் நம்ம இங்கே வச்சுருக்கோம். அதுக்கு தொடர்ந்து அடுத்த படியில் மறுபடியும் நம்மளோட பச்சையம்மனை வச்சு இங்கே வந்துட்டு ஆழ்வார்கள், ஆழ்வார்கள் தொடர்ந்து கார்த்திகை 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 பெண்கள். அதை தொடர்ந்து மூணாவது படியில் பார்த்தீங்கன்னா லிங்கங்கள், நவலிங்கங்கள், நவபாஷண நவலிங்கங்கள் சொல்லுவாங்கள்ல அவங்க. அப்புறம் வாராகி அம்மனோட அலங்காரங்கள். அதை தொடர்ந்து நாலாவது படியில் பார்த்தீங்கன்னா மொத்த அம்மன் வகை அம்மன்கள் அவங்களுக்கு சாட்டப்படும் அலங்காரங்கள். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், சிவன் பார்வதி கல்யாணம், அதுக்கப்புறம் நரசிம்மர், அதுக்கப்புறம் வாராகி அம்மன், அவங்கள தொடர்ந்து ஆண்டாள் மடியில் கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி ஒரு காட்சியான அழகான கொலு வச்சுருக்கோம். அதுக்கு மேல் படிகள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகன், விநாயகர் அவங்க இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து முதல் படியில் முதல் கடவுளான சிவன், பார்வதி, பெருமாள் அவங்கள இருக்காங்க. இதுதான் வந்துட்டு நம்ம இந்த இந்த முறையில் தான் நம்ம வச்சுருக்கோம். கீழே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட பழக்க வழக்கங்கள் அந்த சைடும் அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான் இருக்குது. அதுதான் நம்ம இங்கே அமைச்சிருக்கோம். அப் ரெண்டாவது படியில் அந்த சைடு நம்ம வந்து அமைச்சிருக்கிறது கிருஷ்ணனோட கல்யாண உற்சவம் நம்ம வச்சுருக்கோம்.
அஹ் இந்த கொலு வந்து நாங்கள் ஏழாவது வருஷமாக இங்கே நடத்தி வ- வரோம். அஹ் இந்த மக்கள் தொலைக்காட்சியின் மூலமாக இன்னும் நிறைய மக்களை இந்த கொலு பற்றி பற்றிய செய்தி போய் அடைஞ்சு இன்னும் நிறைய மக்கள் இந்த அஹ், கோயிலுக்கு வந்து இந்த கொ- கொலுவை பார்க்கணும்னு நாங்கள் ரொம்ப அஹ், ஆசைப்பட்டு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.